வணக்கம். முதல் முறையா முதல்வராகி இருக்கிற Edappadi Palanisamy அவர்களோட தலைமையில தமிழகத்தோட நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. நிதியமைச்சர் ஜெயக்குமார் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காரு. தமிழக பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு. முன்னாடிலாம் பட்ஜெட் நாள் அப்படிங்கிறது பொதுமக்கள் மத்தியில ஒரு முக்கியமான பரபரப்பான நாளா இருக்கும். எல்லாரும் டிவி முன்னாடி ஆர்வமா காத்துட்டு இருப்பாங்க. எதுக்கு வரி கூட்ட போறாங்க, எதுக்கு குறைக்க போறாங்க, விலைவாசி எப்படி ஏற போகுது அப்படின்னு ஒரு பயம், நிறைய கேள்வி, நிறைய சந்தேகம், இது எல்லாமே பட்ஜெட் நாள்ல அவங்களுக்கு இருக்கும். ஆனா இன்னைக்கு காலப்போக்குல அது ஆர்வமும் கேள்விகளும் குறைஞ்சு குறைஞ்சு பட்ஜெட் நாள் அப்படிங்கிறது ஒரு மற்றும் ஒரு நாளா மாறிடுச்சு. ஏன்னா முன்னாடிலாம் எந்த ஒரு அறிவிப்பா இருந்தாலும் அது பட்ஜெட்டை ஒட்டி பட்ஜெட் நாள்ல மட்டும்தான் செய்வாங்க. அது வரி ஏற்றமா இருந்தாலும் சரி, இல்ல வரி குறைப்பா இருந்தாலும் சரி, சலுகைகளா மானியமோ எதுவா இருந்தாலும் அது பட்ஜெட் நாள்ல தான் அறிவிக்கப்படும். ஆனா இப்ப சூழ்நிலை மாறி போயிடுச்சு. தினம் தினம் அமைச்சரவை மாறிட்டு இருக்காங்க, மாசத்துக்கு ஒரு முதல்வர் வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் ஒவ்வொருத்தரும் புதுசு புதுசா வரும்போது மக்கள் மனசுல இருக்கிற சலசலப்பை போக்குறதுக்காகவும் அவங்க வாயை அடைக்கிறதுக்காகவும் போன போக்குல ஏதாவது ஒரு அறிவிப்பை அறிவிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்களே கையெழுத்து போடுறாங்க, அவங்களே கை தட்டிக்கிறாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கான பட்ஜெட்டாவது பற்றாக்குறை இல்லாத பட்ஜெட்டா இருக்குமா அப்படிங்கிறது தான் மக்கள் மனசுல இருக்கிற மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. பற்றாக்குறை இல்லாத பட்ஜெட்டா? இதை பத்தி தமிழக அரசு கிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பற்றாக்குறை இல்லாத பட்ஜெட் எப்படிங்க போட முடியும், பட்ஜெட்னால துண்டு விழதானே செய்யும் அப்படின்னு கேக்குறாங்க. பொதுமக்களாகி நாங்களும் ஒத்துக்கிறோம், துண்டு விழாம பட்ஜெட் போடவே முடியாதுதான். ஆனா நீங்க போடுற பட்ஜெட்ல விழுற துண்டு தமிழக மக்களோட தோளுக்கா தலைக்கா அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. தமிழக பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த பட்ஜெட்ல போடுற அந்த பட்ஜெட்ல விழுந்திருக்க துண்டு தமிழக மக்களோட தோளுக்கா தலைக்கா தெரிஞ்சுக்கலாம். நிதியமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தாக்கல் பண்ண நிதிநிலை அறிக்கை தொண்ணூத்தி ஒன்பது பக்கங்கள், ரெண்டே முக்கால் மணி நேரத்துல வாசித்து தீர்த்து இருக்கிறாரு. அவரோட நிதிநிலை அறிக்கைப்படி பாத்தீங்கன்னா தமிழக அரசோட மொத்த வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சொச்ச கோடிகள். ஆஹ் தமிழக அரசோட செலவீனம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொச்ச கோடிகள். ஆக டெபிசிட்னு சொல்லப்படுற பற்றாக்குறை மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி சொச்சம். ஆக இந்த முறையும் பற்றாக்குறையான பட்ஜெட்டை தான் தமிழக அரசு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குவாங்க, கடனை கட்ட முடியாம வட்டி கட்டுவாங்க. ஆக ஒட்டுமொத்த தமிழக மக்கள்களையும் கடன்காரர்களா ஆக்குவாங்க. இன்னைய பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு வச்சிருக்கிற கடன் மட்டும் அறுபத்தி ஓராயிரம் சொச்ச கோடி. இதை நம்ம தமிழ்நாடு பாப்புலேஷனை வச்சு டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒட்டுமொத்த தமிழர்கள் தலையிலையும் கடன் இருக்கு. ஒவ்வொரு தலைக்கும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இனிமே தமிழ்நாட்டுல இருக்கிற நாம யாரும் கடன் நான் வாங்கினதே இல்லை, அது என்னோட பாலிசியே இல்லை அப்படி இப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ மறைமுகமாவோ நேரடியாவோ நம்ம எல்லாருமே நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் கடனாளிகள் தான். தமிழக பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கான ஹைலைட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இங்க பாருங்க. அந்த ஹைலைட்டுக்கெல்லாம் ஒரு ஹைலைட் இருக்கு, அது என்ன அப்படிங்கிறத நானே உங்ககிட்ட சொல்றேன். வரியே இல்லாத பட்ஜெட்டை வெளியிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி, அதுவும் மூணாவது முறையா திறந்து வெளியிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி மாறு தட்டிக்கிறாங்க. ஆனா பட்ஜெட் வெளியிடுறதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு பெட்ரோலோட விலையும் டீசலோட விலைக்கும் மேல இருக்கிற வேட் அப்படிங்கிற மதிப்பு கூட்டு வரியை எக்கச்சக்கமா ஏத்தி போட்டு பெட்ரோலோட விலையை ஒரு ரூபாய் சொச்சத்துக்கும் டீசலோட விலையை மூணு ரூபாய் சொச்சத்துக்கும் ஏத்துனதுனால இன்னைக்கு தமிழகத்துல ஒட்டுமொத்த விஷயத்தோட விலைவாசியும் ஏறி போய் கிடக்கு. சிலிண்டர் விலையில இருந்து, பேருந்து கட்டணத்துல இருந்து, காஃபில இருந்து, அரிசி, பருப்பு, எண்ணெய்னு எல்லாத்தோட விலையும் ஏறி இருக்கு. ஆனா அரசாங்கம் சொல்லுது மக்கள் மேல வரியை நாங்க திணிக்க விரும்பல. ஆனா நீங்க விதிச்ச இந்த வேட் வரியினால விலைவாசி ஏறி இருக்கே, இந்த சுமையை யார் சுமக்கிறது? மக்கள் தானே சுமக்கணும். ஒரு லட்சம் மகளிருக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் மானியம் ஸ்கூட்டர் வாங்குறதுக்காக. இப்படி வெறும் இருபதாயிரம் ரூபாவை ஒரு லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு ஒன்னாயிரம் ரூபாய் பெட்ரோல் விலை ஏத்திருக்கீங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்றது நிச்சயமா புரியல. நீங்க கொடுத்த மானிய விலையில அவங்க ஸ்கூட்டரை வாங்குவாங்களா, இல்ல விற்கிற விலையில பெட்ரோல் போடுவாங்களா? சோறு விலையை ஏத்துறீங்க, ஸ்கூட்டர் விலையை குறைக்கிறீங்க. நீங்க சொல்ற கதைக்கே வர, நீங்க சொன்ன மாதிரி வரியே இல்லாத பட்ஜெட். உங்க பட்ஜெட்ல வரி மட்டும்தான் இல்லையா, என்னென்ன இல்ல அப்படின்றத சொல்றேன் கேளுங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நூத்தி நாற்பத்தி ஆறு வருஷமா இல்லாத அளவுக்கு பெரிய வறட்சி நிலவுது. அதுல பெருசா பாதிக்கப்படுற விவசாயிகளோட கடனை தள்ளுபடி பண்றேன்னு ஒரு வரி கூட உங்க வரி இல்லாத பட்ஜெட்ல இல்ல. ரேஷன் கடையில அரிசி இல்ல, பருப்பு இல்ல, எண்ணெய் இல்ல, தமிழ்நாட்டுல மழை இல்ல, அதனால குடிக்க தண்ணி இல்ல, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்ல. உங்களோட நிதிநிலை அறிக்கையில எந்த ஒரு தொலைநோக்கு திட்டமும் இல்ல, புதிய அறிவிப்பும் இல்ல. நீங்க அறிவிச்ச அறிவிப்பை நிறைவேற்றவே உங்க கஜானால நிதி இல்ல. இதுதான் நீங்க சொன்ன வரி இல்லாத பட்ஜெட், நாங்க புரிஞ்சுக்கிட்ட நிதி இல்லாத பட்ஜெட். நம்ம தமிழக அரசு வெளியிட்டிருக்க மாதிரியே பட்ஜெட்டை கடந்த ஒரு வாரத்துல தென் மாநிலங்கள்லயும் வெளியிட்டிருக்காங்க. லைக் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள். அவங்களும் வந்து தமிழக அரசாங்கம் மாதிரியே ஒரு வெல்ஃபேர் பட்ஜெட்டா கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி எடுத்திருக்காங்க. லைக் அம்மா கேன்டீன் மாதிரியான விஷயங்களை அவங்களோட ஸ்டேட்லயும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு தமிழகம் வந்து அவங்களுக்கு ரோல் மாடலா இருக்கு. அதை கண்டிப்பா நம்ம வந்து பாராட்டலாம், அதை வந்து பெருமையா சொல்லிக்கலாம். ஆனா அவங்க போட்ட மாதிரி ஒரு டெபிசிட் இல்லாத, ஒரு பற்றாக்குறை இல்லாத ஒரு பட்ஜெட்டை ஏன் தமிழக அரசாங்கத்தால கொடுக்க முடியல அப்படிங்கிறது நிச்சயமா தெரியவே இல்லை. மக்கள் வந்து அரசாங்கத்தை கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், மானியம் வேண்டாம், இலவசம் வேணாம், வரியை குறைங்க, விலைவாசியை ஏத்தாம இருங்க, வாழ்க்கையை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்த தமிழக அரசாங்கம் காது கொடுத்து கேட்கிற மாதிரியே இல்லை. ஆஹ் இது விஷயத்த பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தோட நிதிநிலை அறிக்கை அதுல விழுந்திருக்கிற துண்டு தமிழக மக்களோட தலைக்கு விழுந்திருக்க துண்டு தான். மீண்டும் ஒரு வீடியோல sudha'z wow மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.